Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளியில வேலை வாய்ப்பு வந்திருக்கு. அந்த அரசு உதவி பெறும் பள்ளியில தலைமை ஆசிரியர் வேலை வாய்ப்பு உங்களுக்கு கேட்டிருக்காங்க. நீங்க என்ன சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலும் ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தலைமை ஆசிரியர் பதவிக்கு எந்த மாதிரி கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, என்னென்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, இந்த எல்லா தகவலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு ஜெட் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வேலையாக இருக்கட்டும், ஐடிக்கு, அங்கன்வாடி, இந்த மாதிரி பல தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, மாநில அரசு இந்த மாதிரி ஜாப்லாம் வந்துட்டு இருக்குது. அந்த அப்டேட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய Vino Jobs சேனலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் பயனடைச்சிட்டு வராங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பயனடைங்க. இந்த தலைமை ஆசிரியர் கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிஎஸ்சி பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளங்கலை பட்டதாரி, அதே மாதிரி முதுகலை பட்டதாரி எம்எஸ்சி பிஎட் நீங்கள் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஏ பிஎட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த Tamil English, B A Tamil, B A இங்கிலீஷ்னு சொல்லுவோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏ பிஎட் நீங்கள் படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இது எல்லாமே படிச்சிருக்கோம். இதில் என்ன சப்ஜெக்ட் படிச்சிருக்குன்னா இதில் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வேணாலும் படிச்சிருக்கலாம். நீங்கள் தமிழா, இங்கிலீஷா, மேக்ஸா, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எது வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கலாம். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இனச்சுழற்சி வரையும் பாத்தீங்களா அதர் கம்யூனிட்டி ஓசியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓசி கேண்டிடேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பேப்பர் டூல நீங்க பாஸ் பண்ணிருக்கணும். இந்த தலைமை ஆசிரியர் பதவி மிகப்பெரிய பொறுப்பு. அதனால உங்களுக்கு டெட் எக்ஸாம் பேப்பர் டூல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நார்மலா ஆசிரியர் வேலை வாய்ப்புக்கு இதெல்லாம் கேட்கறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்னன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன கண்டிஷன், அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் நீங்க பிரைவேட்டா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்டா இருக்கட்டும், அந்த பள்ளியில நீங்க பட்டதாரி ஆசிரியரா இல்ல முதுகலை பட்டதாரி ஆசிரியரா நீங்க வேலை செஞ்சிருக்கலாம். எவ்வளவு நாள் வேலை செஞ்சிருக்குன்னா அஞ்சுல இருந்து பத்து வருஷம் மட்டும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒர்க் பண்ணிருந்தீங்கன்னா இந்த தலைமை ஆசிரியர் பதவிக்கு நீங்க விண்ணப்பிக்கலாம். எலிஜிபிலிட்டின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஃபைவ் டு டென் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிறேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் விண்ணப்பிக்கலாமான்னா கண்டிப்பா நீங்க விண்ணப்பிக்கலாம். அதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று பண்ண என்னன்னா மாவட்ட கல்வி அலுவலர் அப்படின்னா முதன்மை கல்வி அலுவலர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளியில் நீங்க ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இந்த மூணு பேர்த்துக்கிட்ட யாருக்கிட்ட வேணாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து வாங்கிட்டு போகணும். அவங்களுடைய ஒப்புதல் வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஒப்புதல் இருந்துச்சுன்னா இந்த ஜாப்க்கு நீங்க விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு இந்த தலைமை ஆசிரியர் பொறுப்புக்கு ஆண்கள் பெண்கள் யார் வேணும்னாலும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இருபாலரும். அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த தேதிக்குள்ள நான் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்க போஸ்ட் அனுப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட்ல என்னென்ன வச்சு அனுப்பணும், உங்களுடைய டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அதே மாதிரி உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் என்ன பட்டதாரி படிச்சுக்கிறீங்களா, இந்த எலிஜிபிலிட்டிக்கு பிஎஸ்சி எம்எஸ்சி என்னங்கிறது அதோட மார்க் ஷீட்டு, ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெசியூமில் உங்களுடைய ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். உங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆதார் கார்டு கேட்டிருக்காங்க. டெட் எக்ஸாம் பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அதே மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிங்கிறதுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதே மாதிரி ஃபைவ் டு டென் இயர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்களா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு நான் சொல்லக்கூடிய அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணணும். இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கக்கூடிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, மேனா நாடார் மேல்நிலைப்பள்ளி, மேல வரகுணா ராமபுரம், புத்தூர் போஸ்ட், ராஜபாளையம் தாலுகா, விருதுநகர் மாவட்டம் six two six one double one. இந்த பின்கோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விண்ணப்பிக்கணும். மேனா நாடார் மேல்நிலைப்பள்ளி. இது மாதிரி ஆசிரியர் வேலை வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Vino Jobs சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.